வணக்கம். ஒரு மிகப்பெரிய irul இந்த உலகத்தை மூடிக்கொண்டிருக்கிறது. தேசம், மதம், மொழி, இனம் என்று இல்லாமல் ஏழைகள், பணக்காரர், படித்தவர், படிக்காதவர், சிறியோர், பெரியோர் என்று எல்லா மனிதர்களையும் இந்த irul தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இந்த இருளைக் கண்டு மனிதன் பதறுகிறான், அலறுகிறான். இதனை கண்டு மனிதன் பயந்து நடுங்குகிறான். இது அவனை சோகமடைய செய்து துயரத்தில் ஆழ்த்துகிறது. இந்த இருளுக்கு முன்பாக மனிதன் திகைத்து செயலிழந்து போகிறான். கல்வியும் அறிவியலும் விஞ்ஞானமும் மருத்துவமும் மனிதனின் ஆற்றலும் கண்டுபிடிப்புகளும் நவீன வசதிகளும் வளர்ந்து பெருகியிருக்கிற இந்த காலத்திலும் கூட இந்த இருளை மனிதனால் மேற்கொள்ளவே முடியவில்லை. இதற்கு முன்னால் மனிதன் மண்டியிட்டு தோற்று போகிறான். இரவு பகல் என்று பாராமல் எல்லா நேரங்களிலும் எல்லா காலத்திலேயும் மனிதனை மேற்கொண்டு வீழ்த்தும் மிகப்பெரிய ஆற்றலுடையதாய் இது இருக்கிறது. இது மனிதனை பலவீனப்படுத்துகிறது, அவனுடைய ஆயுசு நாட்களை திருடிக் கொள்கிறது, அவனை கொன்று அழித்து விடுகிறது, இறுதியில் அவனை இல்லாமலே ஆக்கிவிடுகிறது. ஆம், நம்மோடு கூடவே இருக்கிறதும் நாம் அன்றாடம் கேட்கிறதும் பார்க்கிறதுமான இந்த இருளைத்தான் பரிசுத்த வேதாகமம் மரணம் என்று சொல்லுகிறது. மரண இருளின் திசையில் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றும், மனிதர்கள் பூமியில் வாழும் நாட்களிலெல்லாம் இந்த மரண பயத்திற்கு அடிமைகளாகவே இருக்கிறார்கள் என்றும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆம், அது உண்மைதான். சற்று சிந்தித்து பார்ப்போமானால் நாம் வேலை செய்வது, சம்பாதிப்பது, சாப்பிடுவது இதெல்லாம் எதற்காக? ஒருவேளை நாம் ஒரு 50 நாட்கள் சாப்பிடாமல் இருந்தால் நம்முடைய நிலைமை என்னவாகும்? நாம் இறந்து போய்விடுவோம் அல்லவா? அது மட்டுமல்லாமல் காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள் போன்ற சத்தான உணவுகளை நாம் அன்றாடம் சேர்த்து கொள்கிறோம்.
மேலும் உடற்பயிற்சி செய்கிறோம், டயட் என்று உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொள்கிறோம், நோய் வராமல் உடலை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறோம். இவைகளையெல்லாம் தாண்டி நோய் வந்துவிட்டால் சிகிச்சை எடுத்துக்கொள்கிறோம், அதற்காக பணம் செலவு செய்கிறோம். வாகனங்களில் செல்லும்போது மிகவும் ஜாக்கிரதையாக பயணம் செய்கிறோம். நம்முடைய மரண பயத்தினாலே தான் இது போன்ற அநேக காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் தற்பொழுது வரை முழுவதும் மனிதர்களை விட்டு நீங்காமல் இருக்கிற இந்த கொரோனா நாட்களில் கூட கைகளை சுத்தமாக கழுவுகிறோம், மாஸ்க் அணிகிறோம், சமூக இடைவெளியை கடைபிடிக்கிறோம். இவை எல்லாமே நம்முடைய மரண பயத்தை காட்டுகிற காரியங்கள்தான். உண்மையில் மனிதன் ஒவ்வொரு நாளும் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறான். தான் உயிரோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே அவன் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுகிறான். தன்னுடைய மரண நாளை தள்ளி போடுவதற்காகவே அவனுடைய ஆற்றல், உழைப்பு, திறமை, பணம் இவைகளையெல்லாம் செலவு செய்கிறான். இறுதியில் அவனுடைய முயற்சிகளெல்லாம் பலனளிக்காமல் முதுமை அடைந்து தன்னுடைய பலனையெல்லாம் இழந்து ஒரு நாள் மனிதன் இறந்து போய்விடுகிறான். அதாவது இந்த மரணமாகிய இருள் மனிதனை ஜெயித்து விடுகிறது. மனிதர்கள் எவரும் இந்த மரணத்தை மேற்கொள்ளும் வழியை தெரியாமல் இருக்கிறார்கள். கம்மங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ளே, தங்க பஷ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ளே என்றும், மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது என்றும் தான் நம்முடைய புலவர்களும் பாடியிருக்கிறார்கள். மேலும் நம்முடைய இறை நம்பிக்கைகளும் கூட இந்த விஷயத்தில் நமக்கு உதவவில்லை என்பதே சொல்லப்படாத உண்மையாயிருக்கிறது. நம்மில் பெரும்பாலானவர்கள் இதை குறித்த சிந்தனையே இல்லாமலேயே, இதற்கான வழியை தேடாமலேயே தங்கள் வாழ்நாட்களை வீணாக கழித்து இறுதியில் மரித்து போய்விடுகிறார்கள். மனிதனுக்கு முன்பாக இருக்கிற மிகப்பெரிய சவால் இதுவே. இதை அறியக்கூடாமல் மனிதனின் கண்கள் இருளடைந்திருக்கிறது என்பதே நாம் அறியாத உண்மையாயிருக்கிறது. இந்த மரணத்திற்கு காரணம் என்ன? இது எப்படி வந்தது? இதிலிருந்து விடுதலையாகும் வழி என்ன? இதில் யார் நமக்கு உதவி செய்யக்கூடும்? யார் இந்த மரணத்தை ஜெயித்து காட்டியிருக்கிறார்கள்? நாமும் இந்த மரணத்தை ஜெயிக்க முடியுமா? ஒருவேளை ஜெயிக்க முடியுமானால் அது எப்படி சாத்தியமாகும் என்பதையெல்லாம் நமக்கு அறிவிக்கிற ஒரே ஒரு புத்தகம் பரிசுத்த வேதாகமம் மட்டுமே.
ஆம், பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவர்களின் புத்தகம் அல்ல. மாறாக தேவன் மனிதனோடு பேசவும், மனிதன் மரணத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்பதை அவனுக்கு உணர்த்தவும், அவன் மரணத்திலிருந்து விடுதலை பெற்று ஜீவனை அடைந்து என்றென்றும் வாழ்வதற்குமான சத்தியத்தை அவனுக்கு சொல்லவும் தேவனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தைதான் பரிசுத்த வேதாகமம். இனி மேற்கண்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதிலை காண்போம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்கிறது. ஆம், மனிதனுடைய மரணத்திற்கு காரணம் அவனுடைய பாவமே. தவறாக பயன்படுத்தப்படும் மின் சாதனம் ஒரு நாள் செயல் இழந்து பழுதாகிவிடுகிறது. அதே போலவே மனுஷன் தான் செய்கிற பாவத்தினால் கெட்டுப்போய் இறுதியில் அவனுடைய இயக்கம் நிறுத்தப்பட்டு ஒரு நாள் மரித்து போய் விடுகிறான். எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டுப்போனார்கள் என்றும், பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்றும் வேதம் சொல்கிறது. உண்மையில் மனுஷன் பாவத்திற்கு அடிமையாயிருப்பதினால் மரணத்திற்கும் அடிமையாயிருக்கிறான். தவறான உணர்வுகள், தவறான வார்த்தைகள், தவறான எண்ணங்கள், தவறான செயல்கள் இவைகள்தான் மனிதனுக்குள் பாவமாக குடிக்கொண்டிருக்கிறது. அது பாவமாகவும் வெளிப்படுகிறது. இதை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லும்போது, மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்கிறது.
இவைகளை இருளின் செயல்பாடுகள் என்றும் சொல்லுகிறது. இந்த இருளின் செயல்பாடுகள்தான் மனிதனை தீட்டுப்படுத்தி இறுதியில் மரணம் என்னும் இருளில் கொண்டு போய் சேர்க்கிறது.
உண்மையில் மனிதனை கடவுள் சிருஷ்டிக்கும் போது அவனை இவ்விதமாக உருவாக்கவில்லை. அவன் பாவம் இல்லாதவனாகவும் மரணம் இல்லாதவனாகவும் தான் சிருஷ்டிக்கப்பட்டான். முதல் மனிதனாகிய ஆதாமிடத்தில் தேவன் சொல்லும் பொழுது, நீ பாவம் செய்வாயானால் சாகவே சாவாய், எனவே பாவம் செய்து மரணத்தை தேடிக்கொள்ளாதே என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அவனோ பாவம் செய்தான், அதனால் அவனுக்கு மரணம் வந்தது. இப்படியாக ஒரே மனுஷனால் பாவமும் பாவத்தினால் மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது.
அவனிலிருந்து பிறந்த சந்ததிகளாகிய உலக மக்கள் அனைவரும் பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களாகவும் மரணத்திற்கு அடிமைப்பட்டவர்களாகவும் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் பாவம் செய்ததினால் எல்லாருக்கும் மரணம் வந்தது. பாவத்திலிருந்து விடுதலை பெற்றால் நாம் மரணத்திலிருந்தும் விடுதலை பெற முடியும். ஆனால் எல்லா மனுஷரும் பாவிகளாய் இருப்பதினால் ஒருவராலும் மரணத்திலிருந்து விடுதலையாகும் வழியை குறித்து அறிய முடியவில்லை. அதை ஒருவரும் மனிதனுக்கு அறிவிக்கவும் இல்லை. மரணத்தை மேற்கொள்ளும் சக்தியையும் மனுஷன் பெற்றிருக்கவில்லை. எனவே இந்த மரணம் என்னும் போருக்கு மனுஷன் தப்பித்து கொள்ள முடியாதவனாய் காணப்படுகிறான். மனிதனால் கூடாததை தேவன்தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் மனிதனை சிருஷ்டித்தவரும் மனிதனுக்கு ஆவியையும் சுவாசத்தையும் கொடுத்தவரும் அவரே. எனவே அவர்தான் பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலையாகிற வழியை நமக்கு அறிவிக்க முடியும்.
மனிதனை பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலையாக்குவதற்காகவே தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார்.
இதை குறித்து வேதம் சொல்லும்போது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்கிறது. மேலும் அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது என்றும் சொல்லுகிறது. இந்த உலகத்திற்கு வந்த இயேசு ஜனங்களை பார்த்து பேசும் பொழுது, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொன்னார். மேலும் நானோ என் ஆடுகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றும் சொன்னார். மனிதனை மரணத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய ஜீவன் தனக்குள்தான் இருக்கிறது என்றும், தான் தான் ஜீவன் என்றும், தன்னை விசுவாசிக்கிறவர்கள் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைவார்கள் என்றும் நமக்கு அறிவிக்கவும் காண்பிக்கவுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இயேசு மனிதர்கள் மேல் அன்பு வைத்து மனிதர்களுக்கு நன்மையை செய்தார். அதாவது தேவனை அறிகிற அறிவை குறித்து மனிதர்களுக்கு போதித்தார், குருடர்களை பார்க்க செய்தார், செவிடர்களை கேட்க செய்தார், முடவர்களை நடக்க பண்ணினார், வியாதியுள்ளவர்களை சுகமாக்கினார், குஷ்டரோகிகளை சுத்தமாக்கி சுகமாக்கினார், மரித்தோரை எழுப்பினார், பிசாசுகளை துரத்தினார். இப்படி மனிதனுக்கு அநேக நன்மைகளையே செய்து இறுதியில் மனிதனுடைய மரணத்திற்கு காரணமான பாவத்தை தன்மேல் சுமந்து கொண்டார்.
உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது. இயேசு உலகத்தாருடைய பாவத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டதினால் அந்த பாவத்திற்கு வரும் தண்டனையாகிய மரணத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இயேசு அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார், இரத்தம் சிந்தினார், தன்னுடைய உயிரையே நமக்காக கொடுத்து மரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, மனிதனுக்காக வானலோகத்தை விட்டு பூமிக்கு வந்து மனுஷனுக்கு நன்மையே செய்து மனுஷனுக்காய் இரத்தம் சிந்தி மனிதனுக்காக தன்னுடைய உயிரையே தந்து தன்னுடைய அளவில்லாத அன்பை காண்பித்த இந்த இயேசுவை போல வேறு எவராகிலும் இந்த பூமியில் உண்டா? அல்லது வேறு எவரையாகிலும் நீங்கள் சொல்ல முடியுமா? எவ்வளவு காலங்கள் எடுத்துக்கொண்டாலும் அல்லது பூமியெங்கிலும் விசாரித்து பார்த்தாலும் இந்த இயேசுவை போல மனிதனிடத்தில் அன்பு காட்டியவர் ஒருவரும் இல்லை என்பதுதான் மாபெரும் உண்மையாயிருக்கிறது. இப்படியாக இயேசு நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்து அதற்கான பரிகாரத்தை செய்து நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகும் வழியை ஏற்படுத்தியிருக்கிறார். இயேசுவானவர் மரித்து நம்முடைய பாவத்திற்கு பரிகாரம் செய்தது மட்டுமல்லாமல் அவர் மூன்றாம் நாள் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்து உயிரோடு எழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்து தம்மை உயிரோடு இருக்கிறவராக அநேகருக்கு காண்பித்தார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். மேலும் நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றும் அவர் சொல்லுகிறார். இப்படியாக இயேசு தனக்குள்தான் ஜீவன் இருக்கிறது என்றும் தான் தான் ஜீவன் என்றும் மனிதர்களுக்கு காண்பிக்கும்படியாக அதை சொன்னது மட்டுமல்லாமல் அதை செய்தும் காண்பித்தார்.
மரண irul நம்மை விட்டு நீங்கி பிழைத்திடவே தேவனிங்கு ஜீவ ஒளியாக வந்தாரே. மரண irul நம்மை விட்டு நீங்கி பிழைத்திடவே தேவனிங்கு ஜீவ ஒளியாக வந்தாரே.
பாவத்தை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார், பாதாளம் ஜெயித்தார், உயிரோடு எழுந்தார். இயேசுவே மெய்யான ஜீவ ஒளி, இயேசுவே மெய்யான ஜீவ ஒளி. நாம் கெட்டு போகாமலே நித்திய வாழ்வு பெற ஒரு பேரான குமாரனை அன்பாக தேவன் தந்தார். எல்லாருக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கிடும் நல்ல செய்தி, இரட்சகர் வந்து விட்டார், இயேசு இரட்சகர் வந்து விட்டார்.
பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலை கொடுக்கிறவர் இயேசு ஒருவரே என்ற நற்செய்தி உலகமெங்கும் அறிவிக்கப்படவும், அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிற ஜனங்கள் உருவாக்கப்படவும், தான் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தது போல அவர்களையும் மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அதற்காக அவர் காலங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். திரும்ப வந்து தம்மை விசுவாசிக்கிறவர்களை உயிரோடு எழுப்பும்படிக்கு ஒரு நாளையும் அவர் குறித்து வைத்திருக்கிறார். இயேசு திரும்பவும் இந்த பூமிக்கு வரும்போது இந்த அற்புதத்தை செய்ய போகிறார். இதை குறித்து அவர் தம்முடைய சீஷர்களிடத்தில் சொல்லும் பொழுது, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்னார். மேலும் குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும், நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். மேலும் அவரை விசுவாசிக்கிறவர்கள் உயிரோடு எழுவதை குறித்து, எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபம் ஆக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும்போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், இயேசு தம்மை விசுவாசிக்கிறவர்களை உயிரோடு எழுப்பும்போது மரணம் ஜெயமாக விழுங்கப்படும். மேலும் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று வேதம் சொல்கிறது.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அறிவிக்கிறேன்.
மனிதர்களை பாவம் என்னும் இருளிலிருந்து விடுதலையாக்கி பரிசுத்தம் என்னும் ஒளியை கொடுக்கிறவரும், மரணம் என்னும் இருளிலிருந்து விடுதலையாக்கி ஜீவன் என்னும் ஒளியை கொடுக்கிறவரும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே.
இதை குறித்து அவர் சொல்லும்போது, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று அவர் சொல்லுகிறார். ஆம், இயேசுவே மரணம் என்னும் இருளிலிருந்து விடுதலையாக்கி ஜீவன் என்னும் ஒளியை தருகிற ஜீவ ஒளியாயிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர் மேல் வைக்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் அர்த்தமுள்ளது, பயனுள்ளது. அதனால் நாம் கெட்டுப்போக மாட்டோம். அதனால் நாம் ஏமாற்றப்பட மாட்டோம். நம்முடைய இறை நம்பிக்கை எதற்காக என்றும் அதனால் நமக்கு என்ன பயன் என்றும் அறியாமல் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் இதை சிந்திக்க வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிற ஒருவரும் கெட்டுப்போவதில்லை. மாறாக அவர்கள் என்றென்றும் அழிவில்லாத நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மெய்ப்பொருள் என்னவென்றால் அதுதான் ஜீவன். அந்த ஜீவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தான் இருக்கிறது. அவரே மனிதர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவரும் ஜீவ ஒளியா இருக்கிறவருமான மெய்யான ஒளி. இயேசு என்றால் கிறிஸ்தவர்களின் தெய்வமோ அல்லது ஒரு தனிப்பட்ட ஜனங்களின் தெய்வமோ அல்லது ஒரு தனிப்பட்ட நாட்டிற்கு உரியவரோ அல்ல. இயேசு என்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறார் என்று அர்த்தம். அவரால்தான் ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து மெய்யான விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்தான் உலக இரட்சகர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, மாறாக மனிதன் பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலை பெற்று உயிர்த்தெழுந்து ஜீவனை பெற்று என்றென்றைக்கும் வாழ்கின்ற வழியை சொல்லுகிற ஒரு மார்க்கம் ஆகும். அதாவது கிறிஸ்தவம் என்பது ஜீவ மார்க்கம் ஆகும்.
பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலை பெற்று உயிர்த்தெழுந்து ஜீவனை அடைந்து என்றென்றும் வாழ்வதுதான் ரட்சிப்பு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ரட்சிப்பை நமக்கு தருவதற்காகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
ஒருவேளை இயேசு இந்த பூமிக்கு வரவில்லை என்றால் மனிதர்கள் இந்த ரட்சிப்பை பெற முடியாமல் நிரந்தரமாக பாவத்திற்கும் மரணத்திற்கும் அடிமைகளாய்த்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. வேறு எவரும் வானத்திலிருந்து பூமிக்கு வந்து மனிதர்களுக்காக இப்படிப்பட்ட காரியத்தை செய்யவில்லை.
இயேசுவினால் பாவத்தில் இருந்து விடுதலையே, கிறிஸ்துவினால் மரணத்தில் இருந்து விடுதலையே. இயேசுவினால் பாவத்தில் இருந்து விடுதலையே, கிறிஸ்துவினால் மரணத்தில் இருந்து விடுதலையே. வானத்தின் கீழே மனுஷருக்குள்ளே அவரை அல்லாமல் ரட்சிப்பு இல்லையே. வேறொரு இரட்சகர் வரவில்லையே, வேறொரு இரட்சகர் வரவில்லையே. நாம் கெட்டு போகாமலே நித்திய வாழ்வு பெற ஒரு பேரான குமாரனை அன்பாக தேவன் தந்தார். எல்லாருக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கிடும் நல்ல செய்தி, இரட்சகர் வந்து விட்டார், இயேசு இரட்சகர் வந்து விட்டார்.
மனிதர்கள் இதை அறியாமல் இருக்கிறார்கள் என்பதால் இந்த சுவிசேஷத்தை உலகமெங்கும் போய் சொல்லுங்கள், அப்பொழுது மனிதர்கள் ரட்சிப்பின் வழியை அறிந்து கொள்வார்கள் என்று அவர் சொன்னதினாலே இன்று வரைக்கும் இந்த நல் விசேஷம் மனிதர்களுக்கு அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த நற்செய்தி இன்று உங்களுக்கும் அறிவிக்கப்படுகிறது.
இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அவகாசம். மனிதன் தன் வாழ்நாள் முடிவதற்கு முன்பதாகவே உணர்வடைந்து இந்த சத்தியத்தை அறிந்து தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து இயேசுவை தன் இரட்சகராக ஏற்றுக்கொள்வானானால் அவன் நிச்சயமாக இரட்சிப்பை பெற்றுக்கொள்வான். இல்லையென்றால் இந்த இரட்சிப்பை அவன் இழந்து போவான்.
இயேசுவே என் பாவங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிற இரட்சகர் என்றும் அவராலே நான் ஜீவனை பெறுவேன் என்றும் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிற எவரும் இரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள். இல்லை என்றால் இந்த இரட்சிப்பை ஒருவராலும் பெற முடியாது. ஏனென்றால் இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம், இயேசுதான் ஜீவன். மீண்டும் திரும்ப வருவேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அவருடைய வருகைக்கு முன்பதாக என்னென்ன அடையாளங்கள் நடக்கும் என்று அவர் சொன்னாரோ அந்த அடையாளங்களெல்லாம் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு திரும்பவும் இந்த பூமிக்கு வரும்போது இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாக அவர் வரப்போகிறார். இயேசுவை தன் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரால் கிடைக்கிற பாவ மன்னிப்பையும் இரட்சிப்பையும் பெற்றவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். மாறாக இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமலும் அவரால் கிடைக்கிற பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாமலும் இருந்தவர்கள் நித்திய தண்டனையையும் பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.